வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக வரலாற்றில் மாபெரும் ஊழல். தற்பொழுது திமுகவின் அமைச்சர் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனைகளை நடத்தி பல கோடி ரூபாய் கைப்பற்றியதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ஐடி துறை அதிகாரிகளும் தற்பொழுது திமுகவின் அமைச்சர்கள் மற்றும் பண்ணை வீடுகளிலும் சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறார்கள். என்ன தகவல், எப்பொழுது நடந்தது என்பதை இந்த வீடியோ மூலமாக நாம் பார்க்கலாம். அதாவது தமிழக வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவிற்கு பத்திரப்பதிவுத்துறையில் ஊழல் நடக்கிறது என்றும், பதிவுத்துறையை காப்பாற்ற வேண்டும் என்றால் திமுக அமைச்சர் மூர்த்தி மற்றும் பிஏ மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் முதல் பிரதமர் அலுவலகம் வரை பதிவுத்துறை பணியாளர்கள் அனுப்பிய கடிதம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்தது. அந்த அடிப்படையில்தான் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் முதற்கட்ட சோதனையையும் நடத்தி வருகிறார்கள். சுமார் முப்பது லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை பணம் வசூலிக்கப்படுவதாகவும், சார் பதிவாளர்கள் இவர்களை பெற்ற அனைத்து பணங்களும் நேரடியாக அமைச்சர்களுக்கு அனுப்பப்படுவதாகவும், கமிஷன் போக அனைத்து பணங்களும் அமைச்சரின் பிஏக்கு அனுப்பப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. அமைச்சர் மூர்த்திக்கு பணம் தராத சார் பதிவாளர்களை பழிவாங்கும் படலமும் தொடங்கி இருப்பதாகவும், தன்னை அணுகி பணியிட மாறுதல் கோரும் நண்பர்களிடம் முப்பது லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை லஞ்சம் வாங்கி கொண்டு இருந்த அமைச்சர் மூர்த்தி தற்பொழுது அனைத்து சார் பதிவாளர்களும் தனக்கு கட்டாயம் லஞ்சம் தர வேண்டும் என்று மிரட்ட தொடங்கியுள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அமைச்சர் மூர்த்தி பதிவுத்துறையை சீரமைப்பதாக கூறிக்கொண்டு தமிழகத்தில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களை ஆணவ பதி எண்ணிக்கை மற்றும் வருவாய் அடிப்படையில் முதல் நூறு அலுவலகங்களை ஆ வகை எனவும், நூற்றி ஒன்று முதல் முன்னூற்றி ஒன்று வரையிலான அலுவலகங்களை ஆவண்ண வகை எனவும், முன்னூற்றி ஒன்று முதல் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து வரையிலான அலுவலகங்களை ஈ வகை என மூன்று வகையாக பிரித்து மக்களுக்கு சிறந்த சேவை அளிக்கும் பொருட்டு அனைத்து சார் பதிவாளர்களும் மேற்கொண்ட மூன்று வகை சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் சுழற்சி முறையில் பணிபுரியும் வண்ணம் அரசாணை வெளியிடுவதாக அப்போது தெரிவித்திருந்தார். ஆனால் அது தற்பொழுது வரை வெளியிடவில்லை. மாறாக சார் பதிவாளர்கள் மூலமாக பல கோடிகளை லஞ்சமாக பெற்று தற்பொழுது ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருப்பதாக அவர் மீது புகார் எழுந்த நிலையில் முதற்கட்டமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகள் நடத்தி வருகிறார்கள். இன்று இரவிற்குள் அனைத்தையும் கைப்பற்றி விடுவார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.